ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன நான் பேச வந்திருக்கேன்னா, இது ரொம்ப நாளாக எனக்கு இந்த ஆதங்கம் இருக்குது. ஏன்னா அதனால் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். எதுன்னு சொன்னால், ஆசிரியர் தகுதி தேர்வு. இந்த தகுதி தேர்வுனால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். அதாவது பெண்கள் வந்து படிக்கணும், வேலைக்கு போகணுன்ற ஒரு கட்டாயம். எவ்வளோ தான் கோடி கோடியாக அப்பா அம்மாட்ட காசு இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஹஸ்பண்ட்கிட்ட காசு இருந்தாலும் சரி, 10 ரூபானாச்சும் பெண்கள்கிட்ட இருக்கணும். அது என்னோடய ஒப்பீனியன். அப்போ தான் ஒரு மதிப்பும் மரியாதையும் சமுதாயத்தில் இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் கை ஏந்திட்டு நிற்கக்கூடாது யார்ட்டையுமேன்றது வந்து என்னோடய கருத்து, என்னோடய கொள்கையும் அதுதான். அதனால தான் கல்யாணம் பண்ணிட்டு +2 கல்யாணம் பண்ணிட்டாங்க என்னைய. கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் படித்தேன் டீச்சர் ட்ரைனிங். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இப்போவும் அதே தானே நடக்குது. என்ன படித்தா எவ்வளோ சேல்ரி வரும், எவ்வளோ வந்து நல்லா வந்து முன்னேறலாம்னு சொல்கிறது தானே இப்போவும் வந்து எந்த படிப்பு படித்தா அவங்களுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது, அண்ட் சம்பளம் இருக்குது, அதானே பார்க்குறாங்க. அப்போவும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி வந்து டீச்சர் ட்ரைனிங் படிச்சிங்கன்னா உடனே வேலை, நல்ல ஏர்னிங் வரும் அப்படின்னு சொல்லி தான் போய் நான் எல்லாம் சேர்ந்து தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சேர்ந்து போர்டு எக்ஸாம் பாஸ் பண்ணி நல்ல மார்க் வாங்கி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி வெளியே வந்திருக்கோம். தகுதி இல்லாமல் வந்திருக்கோம். தகுதி தேர்வு எப்போ வைக்கணும்னா, +2 முடிச்சு இப்போ எப்படி டாக்டருக்கு வந்து நீட்டுன்னு வைக்கிறாங்க, அது மாதிரி டீச்சர் ட்ரைனிங்க்கும் டெட்டுன்ற விஷயம் வச்சு நீங்கள் படிக்க அனுப்புங்க, அதுதான் நியாயம். இது வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் படித்தோம், எவ்வளோ காசு செலவு பண்ணி படித்தோம். இதை படித்தா போதும், இதை படித்தா நம்ம வந்து இது ஒரு கடன் வாங்கி இதை படிச்சிட்டோம்னா நம்ம லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம். உண்மையாக சொல்கிறேன் நான். உடனே வந்து நீ வந்து டீச்சருக்கு வந்து லாய்க்கு கிடையாது, பணத்தை அது அப்படிலாம் கிடையாது. எல்லாமே பணத்தை நோக்கி தான் எல்லாருமே இருக்காங்க. அதுக்காக வந்து செய்கிற வேலையை வந்து யாரும் கேவலமாக படுத்த போடுறது கிடையாது, கேவலமாக பண்ண போகிறது கிடையாது. ட்ரைனிங். இப்போது ஒருத்தர் ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் வேலை பார்த்தாரு, ஒரு அம்மா வேலை பார்த்தாங்க. அவங்க படிக்கலை, ஆனால் இங்கிலீஷ் அவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. எப்படி ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க, கிராமட்டிக்கலாக பேசுகிறாங்க. எப்படி பேசுகிறாங்க? ப்ராக்டிஸ், ப்ராக்டிஸ் தானே. ஒரு புது விஷயம் வந்துச்சுன்னா ட்ரைனிங் கொடுங்க. ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து செம்மைப்படுத்துங்க. அதுக்கப்புறமேலும் நீங்கள் டீச்சிங் அனுப்புங்க. அந்த மாதிரி பண்ணுங்கள்.
எல்லாத்து உழைப்பையும் வாங்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் படிச்சோம் தெரியுமா? நாங்கள் காலைல 4 மணிக்கு எழுந்திரிச்சது, கல்யாணம் பண்ணிட்டு படிக்கன்றது எவ்வளோ ஒரு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாது. காலைல 4 மணிக்கு எந்திரிக்கணும். எந்திரிச்சு சமைச்சிட்டு சாப்பிட முடியாது. 7 மணிக்கு ட்ரெயின், பஸ் ஃபேர் கொடுக்க முடியாமல், ஸ்கூல் காலேஜோட வேன் வரும், அதுக்கு 300 ரூபா கொடுக்க முடியாது எங்களால். ட்ரெயின் பாஸ் எடுத்து போவோம். வீட்டிலேருந்து ஜங்ஷனுக்கு ஒரு சைக்கிள், ட்ரெயின் பாஸ், திருப்பி அந்த ஜங்ஷன்லேருந்து இன்னும் அந்த காலேஜுக்கு ஒரு சைக்கிள். சில நேரம் தூங்கியிருக்கேன் நான். ஃபஸ்ட்டு பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா மதியானத்தில் தூங்கிடுவேன் நான். ஏன்னா டயர்டு, யாரும் என்னை எழுப்ப மாட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நல்ல மார்க் எடுத்து தான் பாஸ் பண்ணோம் ஃபஸ்ட் கிளாஸில். ட்ரைனிங் கொடுத்தாங்க, ட்ரைனிங் போனோம். எல்லா ப்ரொசீஜர் எல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். போர்டு எக்ஸாம் பாஸ் பண்ணி தான் வந்திருக்கோம். தகுதி இல்லாமல் பாஸ் பண்ண முடியும்? தகுதி தேர்வு நீங்கள் அப்போ வச்சுருக்கணும். இன்னொன்று வந்து ஒரு விஷயம், இப்போ நீட்டுக்கு டாக்டர் படிக்கணும்னா நீட்டு பாஸ் பண்ணாதான் டாக்டர் ஆகணும்னு ஒரு விஷயம் இப்போ இருக்குது. துணிஞ்சு தான் உள்ளே போகிறாங்க. பரவாயில்ல, நீட் பாஸ் பண்ணி டாக்டருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. இது முன்னாடியே டீச்சர் நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இதை TET pass பண்ணி தான் நீங்கள் வந்து உள்ளே வரணும்னு நீங்கள் பண்ணியிருந்தீங்க வச்சுங்களேன், யாரும் இந்த வேலைக்கு போயிருக்கவே மாட்டாங்க. நான் அடித்து சொல்வேன். நான் எவ்வளவோ காசு அன்றைக்கி நான் செலவு பண்ண காசுக்கு நீங்கள் நான் இடம் வாங்கி போட்டிருந்தா அன்றைக்கி நான் தான் கோடீஸ்வரி. வயிற்று எரியுது. சீனியாரிட்டி தூக்கிட்டீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா படிச்சுட்டே இருக்க முடியாது, எவ்வளோ விஷயம் இருக்குது. எங்கள் வீட்டில் பெரியவங்க 2 பேர் இருந்தாங்க, எங்கள் மாமனார் மாமியார். அவங்க முடியாதவங்க, ஹேண்டிகேப்ஸு. நான் படிச்சுட்டு அவங்களையும் பார்த்துக்கிட்டு குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு இப்படிலாம் நான் பண்ணேன். ஒருத்தர் ஒவ்வொரு வீட்லேயும் போய் பார்த்தா தான் தெரியும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு 2 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம படிச்சிட்டோம்னா நல்லா இருக்கலாம். அதுக்காக போய் சும்மா உட்காந்து எழுந்துச்சு வர போகிறது கிடையாது. கண்டிப்பாக நல்லா தான் நடத்துகிறாங்க எல்லாருமே. பத்தலையா ட்ரைனிங் கொடுங்க, அதுதான் நேர்மையான விஷயம். இப்போ போய் ரிட்டைர்மெண்ட் ஆகிற நேரத்துக்கு போய் நீங்கள் TET exam pass பண்ணுன்னு சொல்கிறீங்களே, யாருன்னா இந்த மாதிரி யோசிப்பாங்களா? எதுக்கு இந்த விஷயம் பண்ணுறீங்க? யாருன்னா படிக்க வருவாங்களா? எத்தனை பிள்ளைங்க ரெடி பண்ணி வெளியே அனுப்புகிறாங்க? எத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க? அவங்கள கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது இந்த விஷயம். நீங்கள் TET exam வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மாதிரி வைங்க, நீங்கள் நீட்டு மாதிரி. அப்போ வந்து யார் தகுதி இருக்கோ அவங்க உள்ளே வர போகிறாங்க. எல்லாம் வந்து படிக்க மாட்டாங்க. எல்லாம் கடன் உடனே வாங்கி மேனேஜ்மெண்ட் காலேஜில் வந்து படிக்க மாட்டாங்க. இப்போ நீட்டும் அதே மாதிரி தான், நீட்டும் அதே கதி தான். இப்போ ஏன் எல்லாம் வந்து முட்டுறாங்க தெரியுங்களா? பணம் இருக்கவங்க வந்து முட்டுறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா மெரிட்டில் வாங்கின பிள்ளைங்க தான் பாயிண்ட்டு சம்திங்கில் தான் போயிடும், 99.5ல் போயிடும், 99.4ல் போய் அப்படிலாம் போயிடும், மார்க் போயிடும், கிடைக்காது. நீங்கள் எல்லோரும் படிக்கலான்றதானே முட்டுறாங்க. எதனால முட்டுறாங்க? பணம் இருக்கவங்களாம் முட்டுறாங்க. இல்லை அந்த மெரிட்னா எல்லாம் படிக்க முடியாது. கரெக்டாக நல்லா படிக்கிற பிள்ளைங்க மட்டும் தான் உள்ள டாக்டராக வர முடியும். அந்த மாதிரி வைங்க. ஏன் எல்லாத்தையும் கும்பலில் கோயந்தான விட்டுட்டு இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் செக் வைக்கிறீங்க? அடுத்த படிப்பு பார்த்துட்டு போயிட்டே இருப்போம்ல எல்லாருமே. எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஒரு விஷயம் இதை பண்ணால் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க அது மாதிரி செலக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இடையில வந்து இன்சர்ட் பண்ணுறது என்னங்க நியாயம்? சீனியாரிட்டி வரும்னு எவ்வளோ ஆசையாக இருந்தோம். தகுதி இல்லாமல் எங்கே பாஸ் பண்ணி வரோம்? வயிற்று எரியுதுங்க உண்மையிலேயே. நான் 2006ல் படித்தேங்க, ஜாயின் பண்ணேங்க. 2008ல் முடித்தேங்க. 2009ல் பதிஞ்சேங்க. இன்னும் நான் வீட்டில் தாங்க இருக்கேன். ப்ரைவேட் ஸ்கூலில் போனேங்க. குழந்தைய பார்க்க ஆள் இல்லாமல் நான் வீட்டில் இருந்தேன். இன்னுமே நான் வேலைக்கு போக முடியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, TET exam வீட்டிலேருந்து படிக்கவே முடியாது என்னை கேட்டால். அது கோச்சிங் கிளாஸ் போகணும். ஏற்கனவே 2 லட்ச ரூபா கடன் நான். இன்னும் குத்தி குத்தி காமிச்சிட்ருக்காங்க வீட்டில், உன்னை படிக்க வச்சேன் படிக்க வச்சேன்னு சொல்லிட்டு. இதில் நான் வந்து கோச்சிங் கிளாஸ் வர நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டையும் பார்க்க முடியாது, யார் பணம் கட்டுறது? கோச்சிங் கிளாஸ் போனால் மட்டும்தான், வீட்டை விட்டுட்டு கோச்சிங் கிளாஸ் போய் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுன்ற நிலமை இப்போது. கோச்சிங் கிளாஸ் வைக்கிறவங்க அந்த இன்ஸ்டியூட் ஃபுல்லாக சம்பாதிக்குது. இதாங்க பொழப்பாங்க இது. படித்தோமா, நல்லா படித்தோமா, நல்ல மார்க் வாங்கினோமா, அதை வச்சு ஒரு வேலை கொடுங்க. படித்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம் தெரியுங்களா? ஒரு கல்யாணம் ஆகிட்டு படிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? விடிய விடிய உட்காந்து அசைன்மெண்ட் எழுதி, அவ்வளோ படம் வரைவோம், அவ்வளோ டீச்சிங் ப்ராக்டிஸ் போய் ரெக்கார்டு எழுதி பைத்தியம் மாதிரி நான் அலைஞ்சிருக்கேன். பைத்தியம் மாதிரி. குழந்தை, என் கை குழந்தை, 1.5 வயசு குழந்தை வச்சுருந்தேன். அதை பார்த்துக்கிட்டு, ஏன்னா நம்மளுக்கு ஒரு வெறி, நம்ம ஏன் வீட்டில் இருக்கணும், நம்மளும் படித்து ஒரு வேலைக்கு போகணும், நம்ம கையில ஒரு 10 ரூபா இருக்கணும்னு தானே நாங்கள் எல்லாம் படிக்க போனோம். இப்படி கழுத்தறுத்துட்டீங்களே. அன்னைக்கு நான் 2 லட்சம் செலவு பண்ணதுக்கு 2006ல் நான் அன்னைக்கு நகையோ பணம் இடமோ நான் வாங்கி நான் போட்டிருந்தேன்னா அன்னைக்கு நான் உட்காந்து சாப்பிடுவேன் அதை வச்சு. 2 லட்ச ரூபா நான் அக்கௌண்ட்டில் நான் போட்டிருந்தேன், அன்னைக்கு மட்டும் நான் போட்டிருந்தேன்னா என்ன டீச்சருக்கு நீங்கள் சம்பளம் தர போகிறீங்க? அழகாக இன்றைக்கி வந்து நான் கூட 10 இது வேலை தப்பு பண்ணிட்டேன் நான். ஒவ்வொரு வாட்டி நியூஸ் பார்க்குறப்போ கேவலமாக இருக்குது. இப்போ என் வயசு என்ன தெரியுங்களா? 42.
போச்சு, என் வாழ்க்கையே போச்சு, என் பணம் போச்சு, என் நிம்மதி போச்சு, என் உடம்பு போச்சு, எல்லாம் போச்சு. தாங்க சக்தியே போச்சுங்க. இன்னமே வந்து இவன் சொன்ன மாதிரி இனிமேல் வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்னன்னு பாருங்க. அது மாதிரி இனிமேல் நீ வேலை கொடுத்தா என்ன, கொடுத்தாலும் எங்களால் நின்று வேலை பார்க்க முடியாது. டச் விட்டு போச்சு எங்களுக்கு, நம்பிக்கையும் போச்சு. போன எக்ஸாம் நான் அட்டன் பண்ணவே இல்லை, வெக்ஸ் ஆகிட்டு. இதெல்லாம் நம்பிக்கை துரோகங்க, நம்பிக்கை துரோகம். எதையுமே நம்ம வந்து ஆழம் தெரியாமல் காலை விட்டுட்டோம், அதுதான் உண்மை. முன்னாடியே நீங்கள் சொல்லணுங்க, ஒரு படிப்புக்கு போகிறோன்னா இது பண்ணாதான் என்ட்ரன்ஸ் இருக்குல்லங்க, என்ட்ரன்ஸ் வச்சுட்டு உள்ளே அனுப்புங்க நீங்கள் தயவுசெய்து. எந்த படிப்புனாலும் சரி, அது முடிஞ்சவன் பாஸ் பண்ணால் உள்ளே போக போகிறான், ஃபெயிலான வெளியே வர போகிறான், அதுதான் பண்ணணும். அதை விட்டுட்டு கஷ்டப்பட்டு படித்து வேலை வாங்கினதுக்கப்புறம் ஒரு TET exam இப்போ போய் வைக்க போகிறீங்க பாரு. உண்மையிலே ஒரு வாட்டி எங்கள் வீட்டிலலாம் கேட்குறப்போ, நீ சம்பாரிச்சியா, உன் காசா அப்படிலாம் கேட்பாங்க என்னைய. எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கேன் தெரியுங்களா? நீங்கள் நம்மளுக்கு வேலை இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு உதவி பண்ணலாம், நம்மளுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பேன் நான் நினச்சிருக்கேன். நான் இனிமேல் யாராக இருந்தாலும் சரிங்க, ஒரு படிப்பு கவர்மெண்ட்டுக்கு நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நான் ஒரு படிப்பு இருக்குன்னா தயவுசெய்து என்ட்ரன்ஸ் வச்சு நீங்கள் அந்த படத்துக்கு படிப்பு படிக்க வைக்க சொல்லுவாங்க, ஐ மீன் படிக்க அனுப்புங்க தயவுசெய்து, என்ட்ரன்ஸ் வைங்க தயவுசெய்து. படித்ததுக்கு அப்புறம் ஒரு செக் வைக்கிறீங்க பாருங்க, அது கழுத்தை அறுக்கிற சமம், உயிரோட கழுத்தை அறுத்து புதைக்கிறது சமம். தயவுசெய்து இது பண்ணாதீங்க. போச்சு, என் பணம் போச்சு, என் லைஃபே போச்சுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சேங்க, அவ்வளோ ஆசையாக படித்தேங்க, வெறி வெறி கொண்டு படித்தேங்க நான். நம்மளும் முன்னேறணும், நம்மளும் ஒரு கையில் சம்பாதிக்கணும், நம்மளும் ஒரு டீச்சராக இருக்கணும் அப்படின்னு சம்பாரிச்சேங்க. முட்டாள் ஒன்றும் கிடையாதுங்க. சும்மா போர்டு எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமாங்க? ஏன்னா எல்கேஜி யூகேஜியா? ஏங்க 1 to 5த்துக்கு எதுங்க TET exam? 1 to 5த்துக்கு second great டீச்சருக்கு எதுங்க TET exam? அதை நீங்கள் நடத்த முடியாதுங்களா? ம் என்னை கேட்டால் தற்கொலை பண்ணிக்கலாம் போல தோணும் சில நேரத்துலலாம். ஏதோ போராத காலத்தில் சில பேர் படிக்க வச்சுட்டும் சரி போகுதுன்னு விடுவாங்க. கஷ்டப்பட்டு ஒரு இடத்த விற்றோ, ஒரு வீட்டை விற்றோ, ஒரு நகையை விற்றோ படிச்சிருந்தாங்கன்னா அவங்க நிலைமை இன்னைக்கு என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். என்ன வேலை வராமல் என்னை மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கடனில் இருப்பாங்க. அதெல்லாம் யோசிச்சிங்களா? ஏதோ ஒரு சட்டம் போட்டுறது, ஏதோ ஒன்று நிறைவேற்றுறது.
யாருக்கு பாதிக்கப்படுறாங்க? அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஒரு வீட்டில் என்ன நிலவரம் இருக்குது, அவங்க என்ன நிலமையில இருக்காங்க, அவங்க என்ன மனநிலைமை இருக்காங்க, அதெல்லாம் தெரிய வேணாம். ஒரு சட்டத்தை போடுறது, அதை அமுல்படுத்துறது, எவன் என்னன்னா அவனுக்கு என்ன, அப்படி தானே நடத்துங்க. என்னென்ன இன்னும் எத்தனை உயிரை வந்து நீட்டுக்காக எத்தனை பிள்ளைங்க செத்து போச்சு. இப்போ டெட்டுக்காக குடும்பத்தில் இருக்க எத்தனை பேர் சாக போகிறாங்கன்னு தெரியல. எனக்கு அவ்வளோ வேதனையாக இருக்குது. என்னோடய வேதனையை வந்து நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.